கால்நடைகளோடு பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தைக்கு தாங்க வந்திருந்தோம். அங்கே ஒரு செம்பரி கிடாயை வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இது வந்து ரொம்ப ரேராக தென்படக்கூடிய ஒரு கிடாய். இந்த கிடாய்களை வந்து தன்னுடைய தொழுவில் வச்சுருந்தா மிக நல்லது அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து சாஸ்திரப்படி நினைப்பாங்க. இதோட பேர் வந்து மோளக்கிடாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கொம்பே இருக்காது. செம்பரி ஆடுகளுக்கு அந்த கொம்பு தான் பார்க்க அழகாகவே இருக்கும். ஆனால் இந்த வகையான கிடாய்களுக்கு கொம்பே இருக்காது. இது ஒரு குறைபாடுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் இது வந்து அதிர்ஷ்டம், அதாவது நம்ம தொழுவில் இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி நினச்சி நிறைய பேர் வளர்க்கறத பார்த்துருக்குறேன். இப்போ தான் அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடவும் செய்கிறேன், பார்த்துருக்கவும் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப்பை மட்டும் வச்சுட்டு போங்கங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ஆடுகளையும் மாடுகளையும் பற்றி தெரிஞ்சுக்க கால்நடையோடு பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.